வணக்கம் நண்பர்களே. வருமான வரி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது அது வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 31க்குள்ளே ஃபைல் பண்ணணும். அதாவது இந்த அசஸ்மெண்ட் வருஷம் வந்து 2025-26, அதுக்குரிய லாஸ்ட் டேட் வந்து ஜூலை 31. அதை இப்போ வந்து செப்டம்பர் 15 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எந்த அக்கௌண்ட்னா ஏப்ரல் 1, 2024லேருந்து மார்ச் 31, 2025 வரைக்கும் உள்ள வரவு செலவுகள், சம்பள வருமானம், எந்த வருமானம், அந்த பிஸ்னஸ் வருமானம், கேபிட்டல் கெயின் எதுவாக இருந்தாலும் அது வந்து இப்போ ஜூலை 31 கிடையாது. ஃபைல் பண்ணுறது செப்டம்பர் 15க்குள்ளே பண்ணலாம். ஏன் செப்டம்பர் 15 வரைக்கும் கொடுத்துருக்குறாங்கன்னா, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களுடைய அந்த போர்ட்டலையே, நம்ம டேக்ஸ் ஃபைல் பண்ணுற போர்ட்டலையே ரீவேம்ப் பண்ணி நிறையா மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறதாக அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த AIS information, annual information system, அது வந்து இப்போ பேங்க்லேருந்து உங்களுக்கு வட்டி வருதுன்னா அது அங்கே ரிப்போர்ட் ஆகிருக்கும். ஒரு எஃப்டி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது அங்கே ரிப்போர்ட் ஆகிருக்கும். உங்கள் சம்பளம், பென்ஷன் எதுவாக இருந்தாலும், அண்டு PAN நம்பர் கொடுத்து என்ன டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே அங்கே வரும். ஷேர் வாங்கியிருக்கீங்க, விற்கிறீங்க, அது கட்டாயம் வரும். ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கீங்க, விற்றுறீங்க, அதுவும் அதில் வரும். இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு 30 லட்சத்துக்கு மேலே வேல்யூ இருந்தால் அதில் வரும். அது கம்மியான டிரான்சாக்ஷன் இருந்தாலும் நீங்கள் இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னில் கொடுக்கறது உங்களுக்கு பாதுகாப்பு. ஃப்யூச்சரில் அதை விற்கும் போதோ அல்லது அதனுடைய பணத்தை பயன்படுத்தும் போதோ தேவையில்லாத கேள்வி வராமல் இருப்பதற்கு 30 லட்சத்திற்கு குறைவான வாங்குதலோ விற்றலோ செய்தால் கூட அதையும் நீங்கள் ரிட்டர்னில் ஃபைல் பண்ணுறது நமக்கு பாதுகாப்பு என்பது நம் கருத்து. இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ங்கிறதுல உள்ளதை சென்ற ஆண்டு என்னென்ன பண்ணியிருக்கீங்களோ எல்லாமே, என்னென்ன டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாம் அதில் இருக்கும். சும்மா ஒரு 700 ரூவா 800 ரூவாய்க்கு வட்டி எஸ்பிஐ கொண்டு வந்தால் கூட அதுவும் அங்கே தெரியும். அது கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். தப்பாக இருந்ததுன்னா அதை நீங்கள் ரைஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு 2 உதாரணம் அனுபவத்தை இதில் சொல்லிவிட்டு ஏன் அது முக்கியம் நீங்கள் கவனிக்கணும்னு சொல்கிறேன்னா, ஒன்று, அதுக்கு அந்த AIS இன்ஃபர்மேஷனுக்கு மாறி நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களே அங்கே ரிப்போர்ட்டே தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்கிறது? அந்த மாதிரி ஒரு 2 கேஸ் உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கேஸ் வந்து ஒரு ரிட்டையர்டு அண்டர் செக்ரட்டரி, அவர் வந்து கன்சல்டண்ட்டாக அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரு. அவருக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இது. 6 மாதம் சேர்த்து அக்டோபரில் அவருக்கு கன்சல்டிங் ஃபீன்னு சொல்லி ஒரே இதாக கொடுத்துருந்துருக்காங்க, ஒரே பில்லில் ஒரு 3 லட்சத்துக்கு கொஞ்சம் கம்மியாக 6 மாத அதாவது சம்பளம்னு அதை எடுக்க மாட்டாங்க, அதை கன்சல்டிங் ஃபீன்னு எடுப்பாங்க, கன்சல்டண்ட்டாக வேலைக்கு சேர்றவங்களுக்கு. அதை இன்கம் டேக்ஸ்க்கு அவங்க ரிப்போர்ட் பண்ணது 2 என்ட்ரியாக போட்டு கொடுத்தாங்க. அப்போ 2 டபுள் அமௌண்ட் கொடுத்த மாதிரி கிட்டத்தட்ட 6 லட்சம் இருக்க மாதிரி. அதே அக்டோபர்லேயே ஒரு 3 லட்சத்துக்கு கொஞ்சம் அதே அமௌண்ட்டு இன்னொரு என்ட்ரி, அது தவறுதலாக அப்படி போட்டுருக்குறாங்க. நாங்கள் ஃபைல் பண்ணும்போது அவர் இல்லையே 2 இதில் இருக்குதேன்னு நான் கேட்கும்போது அவர் இல்லை சார் எனக்கு ஒன்று தான் வந்ததுன்னு சொல்லி அவர் பேங்க் டிரான்சாக்ஷன் கொடுத்தாரு. அப்போ சரின்னு சொல்லிட்டு ஒன்றை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அது அந்த ஐடி போர்ட்டல் வந்து வேரியேஷன் அமௌண்ட்டு டேலியால் கம்மியாக காட்டுறீங்கன்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்தது. நாங்கள் ஃபைல் பண்ணிட்டோம். ஆனால் Grievance-இல் அதை எழுதிட்டோம், இந்த மாதிரி 2 டிரான்சாக்ஷன் நாங்கள் காட்டுது, ஆக்சுவலாக அது வந்து ஒரு பேமெண்ட்டு, அதை நாங்கள் இதை எழுதியிருக்கோம்னு போட்டு ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணி விட்டுட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் எந்த டிபார்ட்மெண்ட் அவர் கன்சல்டிங் ஃபீ வாங்கினாரோ அவங்களுக்கு நீங்கள் ஒரு பேமெண்ட் கொடுத்து 2 அப்டேட் பண்ணிக்க, எனக்கு ப்ராப்பராக 2 ரிப்போர்ட்டிங் கொடுத்துருக்கிறீங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணுங்க உடனேன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து அதை ஒரு மாதத்துக்குள்ள அவங்க செய்துட்டாங்க. அதனால் அந்த கேஸ் க்ளோஸ் ஆச்சு, ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம ஃபைல் பண்ணது அக்செப்ட் ஆகிடுச்சு, அசஸ் ஆகி முடிஞ்சிருச்சு. இன்னொரு கேஸ் வந்து ஒரு அரசு ஊழியருடைய மனைவி, அவரும் நண்பர் எனக்கு, அவங்க வந்து ஒரு அவங்களுடைய பேரில் இருந்த ஒரு லேண்டு நிலம் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி விற்றுருக்குறாங்க. 40 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அந்த பணத்தை ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கு அதை பயன்படுத்தியிருந்துருக்காங்க. ஆக்சுவலி அதை ரீஇன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு அதே லேண்டட் ப்ராப்பர்ட்டி, ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி இதை வந்து அதிலே வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இதுகளிலே பண்ணால் அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வராது. அதை அவங்க செய்துட்டாங்க. ஆனால் அவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணல. காரணம் என்னென்னா அவங்க வந்து ஹோம் மேக்கர். ஸோ அவங்களுக்கு வருமானம் எதுவும் கிடையாதுங்கனால எப்பயுமே ஃபைல் பண்ணல, அது அவங்க கவனம் இல்லாமல் போயிடுது. ஆனால் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நோட்டீஸ் அவங்க அனுப்பியிருக்காங்க அந்த PAN கார்டில் ஆரம்ப காலத்தில் இருந்த அட்ரஸ்க்கு. ஸோ இவங்க கை கிடைக்கல, இவங்க இப்போ வேறு இடத்துல இருக்கிறாங்க. என்ன அனுப்பியிருக்காங்கன்னா 3 டிரான்சாக்ஷன் 40 லட்ச ரூபாய்க்கு நடந்ததாக, அதை 1,20,00,000, 40 லட்சத்துக்கு ஒன்று விற்றது உண்மை. அதுக்கு அந்த சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்லேருந்து தகவல் ரிப்போர்ட் போனது வந்து ஒரே என்ட்ரியே 3 தடவை தப்பாக போட்டுருக்காங்க. டாக்குமெண்ட் நம்பர் 1 தான் இருந்தாலும் அவன் 3 தடவை தப்பாக என்ட்ரி போட்டனால இவங்க ஃபார்ம் 26ASல இவங்களுக்கு வந்து 3 டிரான்சாக்ஷனாக காட்டுது, 3 சேல் காட்டுது, 40 லட்சம் 40 லட்சம் 40 லட்சம். ஸோ மொத்தம் 1,20,00,000 ரூபா. ஸோ அதுக்கு மொத்தத்துக்கு நோட்டீஸ் போட்டு விட்டாங்க. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஓடி இருக்குது. இவங்களுக்கு வந்து சேரலைங்கிறாங்க. ஏன்னா இவங்க வேறு அந்த அட்ரஸ் வந்து வேறு ஊரில் இருக்கிறது.
ஒரு வழியாக ஃபோனுன்னு வச்சு பேசி அட்ரஸை அப்டேட் பண்ணி திருப்பி இவங்களுக்கு நேராக இப்போ இருக்கிற இடத்துக்கு வந்துட்டது இப்போது ஒரு வருஷத்துக்குள்ளே. அப்போ அவர் இல்லையா, அது ஒரு டிரான்சாக்ஷன் சொல்லி அதை ஒரு ஆடிட்டர் வச்சு எல்லாம் கொடுத்து அதுக்கு ரிப்ளை கொடுத்து அதை ரீஇன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த 40 லட்சத்துக்கு கொடுத்த பதிலை ஏற்றுக்கிட்டு இன்னும் 2 எக்ஸ்ட்ரா என்ட்ரி இருக்கிறதையும் அதுவும் நீங்கள் கட்டணும் போது அதை இதுக்கு நாங்கள் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் அந்த 26 ASல 3 என்ட்ரி 40 லட்சம் 40 லட்சம் காட்டுறது, ஒன்று மட்டும் எஃப்னு ஃபைனல் இருக்குது, அது கரெக்டானது, இறுதிப்படுத்தப்பட்டது. மற்ற 2 ஓ அப்படின்னு ஓவர் புக்டு, அதிகமாக தப்பாக பண்ணியிருக்காங்கன்னா அதுவே என்ட்ரியை காட்டுது. ஆனால் அதை ஸ்கொயரப் பண்ணுறதுக்கு மைனஸ் என்ட்ரி பண்ணணும், இல்லை டெலீட் பண்ணுங்கிற மாதிரி இவங்க ஆர்கியூ பண்ணுறாங்க. அதை செய்ய வேண்டியது வந்து சப்ரிஜிஸ்டர், நம்ம அசஸ்சி கிடையாது. அசஸ்சி வந்து 40 லட்சம் டிரான்சாக்ஷன் இப்போ பதில் கொடுத்துட்டாங்க, நாங்கள் அசஸ்சி இல்லாதனால, எனக்கு வருமானம் இல்லாதனால தவறுதலாக விடுபட்டு போச்சு, இப்போ அதை டீட்டெயில்ஸ் கொடுக்குறோன்னு ஃபைல் பண்ணி அதை அவன் ஏற்றுக்கவும் செஞ்சுட்டான். ஆனால் மீதி 80 லட்சத்துக்கு கணக்கு கொடுன்னு கேட்குறாங்க இல்லாத ஒரு டிரான்சாக்ஷனுக்கு. ஏற்கனவே நடந்ததுனால அப்புறம் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் லெட்டர் எழுதி இந்த தேதியில் நாங்கள் ஒரு டிரான்சாக்ஷன் சேல் தான் பண்ணியிருந்தோம், நீங்கள் 3 என்ட்ரி போட்டிருக்கீங்கன்னு அதை அட்டாச் பண்ணி 26 ASல அட்டாச் பண்ணி இதனால் எங்களுக்கு இன்கம் டேக்ஸில் நோட்டீஸ் அனுப்புவாங்க, நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள், கரெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி லெட்ரு கொடுத்தா அவங்க ஒரு பதில் வந்து இது ஒரு டிரான்சாக்ஷன் தாங்க மாதிரி எழுதி இவங்களுக்கு கொடுத்து copy to income tax department போட்டு ரைட்டிங்கில் கொடுத்துருக்குறாங்க. அதை இவங்க வாங்கி வச்சுட்டு இல்லை இதெல்லாம் பார்த்தா தான் அவங்க அப்டேட் பண்ணணும், கரெக்ஷன் வந்து ஆன்லைனில் அவங்க பண்ணணும், அவங்க ரிப்போர்ட்டிங்கில் 3 இருக்குது, அதை ஒன்றா மாற்றணும் அவங்க, அது வரைக்கும் உங்கள் பேரில் இருக்கிறது செய்யணும். மூன்றாவது பார்ட்டி ஒருத்தங்க தப்பாக ஒரு என்ட்ரி போட்டு ஒரு அசசியை ஹராஸ் பண்ணுறதுங்கிறது தப்பு. கேள்வி கேட்டாங்க, இவங்க ப்ரூஃப் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களை தொந்தரவு பண்ணுங்கிறது சட்டப்படி நிலைக்காது என்பது என் கருத்து. ஆனால் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து ரொம்ப புத்திசாலிகள். அவங்க ஒரு ஸ்டேஜில் இந்த லெட்ரு வந்த பிறகும் இந்த 80 லட்சம் வந்து டேக்ஸ் எவேஷன், அதாவது வரி மறைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி போட்டு வரி ஏய்ப்பு அப்படின்னு போட்டு அதுக்கு பெனல்ட்டி, அபராதம், அப்புறம் வட்டி, அபராத வட்டி, இந்த மாதிரி எல்லாம் போட்டு 65 லட்ச ரூபா கட்ட சொல்லி அசஸ்மெண்ட் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு பொருள் விற்றது 40 லட்ச ரூபாய்க்கு, அந்த 40 லட்சத்தையும் இன்வெஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் டேக்ஸ் டியூவே ஒரு பைசா கூட கிடையாது. ஆனால் சப்ரிஜிஸ்ட்ரார் தப்பாக 3 டிரான்சாக்ஷன் போட்டதை வைத்துக்கொண்டு ஒரு டிரான்சாக்ஷன் பதிலை ஏற்றுக்கொண்டு மீதி 80 லட்சத்துக்கு கூடுன்னு சொல்லி ஒரு அசஸ்மெண்ட் ஆர்டர். அந்த அளவுக்கு புத்திசாலியான வருமான வரி அதிகாரிகள் நாம் பெற்றுள்ளோம் நம் நாட்டில். ஸோ அது முடியாதுன்னு சொல்லிட்டு அப்பீலுக்கு போய் நேராக போய் எப்படி நீங்கள் இப்படி பண்ணலாம்னு கேட்டால், இல்லை நாங்கள் அசஸ்மெண்ட் போட்டோம், நீங்கள் அப்பீல் போங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டாங்க. அப்பீல் போகும்போது அந்த 65 லட்ச ரூபாயில் 20% கட்டணும் டேக்ஸ், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து நான் எஸ்ட் இல்லாத ஒன்றுக்கு நீங்கள் டேக்ஸ்ன்னு போட்டிருக்கிறீங்க. பேசிஸே தப்பான ஒரு ரிப்போர்ட்டிங், அது இல்லை, நாங்கள் ப்ரூஃபும் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கேருந்து கட்ட முடியும், கட்ட முடியாது அந்த மாதிரி சொல்லிட்டு அப்பீல் கமிஷன் ஆஃபீஸ் போட்டிருக்கிறோம், அது பெண்டிங் இருக்குது. நான் இது ஏன் சொல்ல வரேன்னா, தவறான ரிப்போர்ட்டிங் அது நம்மளுடைய அக்கௌண்ட்டில் 26 இயர்ஸில் காட்டுச்சுன்னா அதை பிரித்து இது எங்களுடைய இது இல்லைன்னு சொல்லி நம்ம எழுதிட்டு மீதியை கரெக்டாக ரிப்போர்ட் பண்ணணும். பண்ணால் தேவையில்லாத இந்த சிரமங்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது. சட்டப்பூர்வமாக அந்த நண்பரிடம் வருமான வரித்துறை எந்த தொந்தரவும் செய்ய முடியாது என்பது என் கருத்து. அந்த அசஸ்மெண்ட் ஆர்டரே தப்பு. ஆனால் அது சட்டப்பூர்வமாக போராடி பெறுவதற்கு உள்ள மன உளைச்சல், சப்ரிஜிஸ்ட்ரார் பின்னர் அவருக்கு இது போடுறதா, இல்லை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு அதுக்குரிய தண்டனை கொடுக்குறதா, இவங்களுக்கு என்ன பரிகாரம்? இதுதான் சட்டத்தின் நிலைமை. நிச்சயமாக பரிகாரம் கட்டி இவங்க கேஸ் போடலாம், மன உளைச்சல் எல்லாமே போட்டு. ஆனால் நமக்கு தேவை என்னவென்றால், இந்த வீடியோவில் நான் சொல்வது, நீங்கள் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி AIS annual information system அது தரவாக உங்கள் பேரில் எல்லாம் கரெக்டாக இருக்கா, தவறுதலாக வேறு என்ட்ரி வந்திருக்காங்க, அதை சரி பார்த்துட்டு அது இருக்கிறபடி எதையும் விடாமல், தவறான என்ட்ரினா அதை நீங்கள் தனியாக ரைஸ் பண்ணி டிக்கெட் ரைஸ் பண்ணி அதை பற்றிய போர்ட்டல் ஓப்பன் ஆன பிறகு எதில் பண்ணணும். இப்போ பழசு வந்து Grievance-இல் பண்ணலாம், இப்போ ரீவம் பண்ணியிருக்கிறதாக செய்தி வந்திருக்கிறதுனால அது வந்த பிறகு அதை பற்றி வீடியோ போடுகிறேன். அதன்படி செய்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.